அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் அறுபத்தி மூன்றாவது பாடல். அறிவு தெளிவோடு இருக்க. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டம் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. பாடலின் பொருள்: ஆறு சமயங்களுக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் அபிராமி அன்னையாகும். அவளே பேதையர்களுக்கு நற்கதி அடைவதற்கு சில உண்மையான வழிகளை காட்டுபவள். அப்படி இருந்தும் சில வீணர்கள் பிற சமயம் உண்டென்று அலைந்து திரிகிறார்கள். இவர்களின் செயல் பெரிய மலையை தடிக்கொண்டு தகர்ப்பேன் என்பது போல் உள்ளது. திருச்சிற்றம்பலம்.